வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil Village Nature. தமிழர்களின் வாழ்க்கையோடு பிணைந்த ஒரு மூலிகை செடியான நீர்முள்ளியை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். முண்டகம், இக்குரம், காகண்டம், தூதகர மூலம் போன்ற பெயர்களில் இலக்கியங்களில் போற்றி பாடப்படும் இச்செடியின் தாவரவியல் பெயர் அஸ்டராகாந்தா லாஞ்சிஃபோலியா. இத்தாவரமானது பார்த்திங்கன்னா குறுகிய ஈட்டி வடிவத்தில் இலைகளையும் நீல கருஞ்சிவப்பு நிறத்தில் மலர்களையும் கணுகளில் அணில் பற்களை போன்ற வெள்ளை நிற முட்களையும் கொண்டதுங்க. இந்த தாவரம் 60 சென்டிமீட்டர் வரை வளரும். சதுரமாக இருக்கும் இதன் தண்டு பகுதியில் சிறு சிறு முடிகள் காணப்படும். இதன் பூ 1 சென்டிமீட்டர் நீளம் இருக்கும். விதைகள் கருமையாக காணப்படுங்க. கொத்தாக வளரும் இந்த செடி நீர் நிறைந்த பகுதியில் தானாக வளரக்கூடியதுங்க. இது செப்டம்பர் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் தாங்க பூக்கும். தமிழகம் எங்கும் காணப்படும் இந்த செடி பார்த்திங்கன்னா முழுவதும் மருத்துவ குணம் கொண்டதுங்க. முக்கியமாக இந்த தாவரமானது சிறுநீரை பெருக்கி வியர்வையை அதிகப்படுத்தி உடலுக்கு ஊட்டத்தை தரக்கூடியது. இதோடைய விதைகள் தான் பெரும்பாலான உடல்நல பாதிப்புகளுக்கு சிறந்த தீர்வாக அமையுதுங்க. நமது வறண்ட உடலுக்கு நீர் சத்தை அளிக்கிறது. உடலில் தேங்கிய நச்சு நீரை வெளிப்படுத்தி உடல் நலத்தை காக்குது. நமது உடலுக்கு நன்மைகள் தரக்கூடிய வைட்டமின் இ, அயன், புரதம் மற்றும் தனிமங்கள் நிறைந்த நீர்முள்ளியின் விதைகள் பெண்களின் பெரும் பாதிப்பாக விளங்கும் இரத்த சோகை, ஆண்களின் ஆண்மை குறைபாடு ஆகியவற்றை சரி செய்ய உதவுகிறது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த அதிக உடல் எடையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு துயரம் களைந்து உடல் எடையை குறைக்க உதவுகிறதுங்க இந்த neermulli. மேலும் நமது ரத்தத்தை சுத்தம் செய்யவும் கட்டிகளை கரைக்கவும் அல்சர் எனும் வயிற்று புண்ணை சரி செய்கிறதுங்க neermulli. மூட்டு வலியை குணமாக்கும், எலும்பு தசைகள் உறுதியாக்கி உடலை வலுவாக்கும், நீர்க்குத்தல் போன்ற சூட்டால் ஏற்படக்கூடிய உடல்நல பாதிப்புகளை சரி செய்கிறது. பெண்களின் இரத்த சோகையை போக்கி புது பொலிவை தருகிறது இந்த neermulli. இந்த neermulli செடியை கஷாயம் வைத்து தினமும் குடித்து வந்தால் உடல் சோர்வு நீங்கி புத்துணர்வு கிடைக்குமாங்க. இந்த சிறுநீரக கல் அடைப்பு உள்ளவங்க இந்த neermulli செடியின் கஷாயத்தை காலை மாலை என இரு வேளையை அருந்தி வந்தால் கல் கரைந்து சிறுநீரகத்தோடு வெளியேறுமுங்க. அப்புறம் அந்த neermulli செடியும் திரிபால சூரணமும் சேர்த்து கஷாயம் செய்து குடித்து வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகுமாங்க. மேலும் மாதவிலக்கு கோளாறு உள்ள பெண்களும் வெள்ளைப்படுதலால் அவதிப்படும் பெண்களும் இந்த neermulli கஷாயத்தை குடித்து வந்தால் முழுமையாக நிவாரணம் கிடைக்குமாங்க. இந்த neermulli விதையை பொடியாக்கி ஒரு வேளைக்கு 1/2 கிராம் முதல் 1 கிராம் வரை பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்போக்கு, நீர்கோர்த்தல், இரைப்பெருமல், மேகநோய் போன்றவை குணப்படுத்துங்க. மிக முக்கியமான பிரச்சனையாக கருதப்படும் இந்த ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஆண்மை குறைவை போக்குறதுக்கு neermulli விதையுடன் முருங்கை விதை, தாமரை விதை, வெங்காய விதை சம அளவை சேர்த்து பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் ஆண்மை சக்தி பெருகி தாம்பத்தியத்தில் முழு பலன் கிடைக்குங்க. இதன் விதையை தனியாக அரைத்து பசும்பாலுடன் கலந்து சாப்பிட்டு வந்தாலும் இந்த ஆண்மை சக்தி அதிகரிக்குங்க.
சிறிது neermulli விதையை எடுத்து இரவில் ஒரு செவ்வாழை பழத்து உள்ளே வச்சு மறுநாள் காலை வெறும் வயிற்றில் மென்று சாப்பிட வேண்டும். இப்படி 30 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் தாது பலம் பட்டு தாம்பத்தியம் சிறக்குமாங்க. இதே போல் அமுக்ரான் கிழங்கு, ஓரிதழ் தாமரை, பூனைக்காளி விதை, ஜாதிக்காய், தண்ணீர் விட்டான் கிழங்கு மற்றும் neermulli விதை அனைத்தையும் சம அளவு எடுத்து தூளாக்கி ஒரு கோழி குண்டு அளவு எடுத்து அதனுடன் தேன் கலந்து காலை மாலை சாப்பிட்டு வந்தால் ஆண்மை அதிகரிக்குங்க. நீர்முள்ளியின் இலை மற்றும் வேரிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் மூலப்பொருட்களில் அதிகமாக ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் இருக்கிறதால பருவ காலத்தில் ஏற்படுகின்ற தொற்று நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்குது. டயாபட்டிஸ் மெல்லிடிஸ் என்ற நீரிழிவு நிலைகளில் இரத்தத்தில் உள்ள ஆக்சிஜனில் ஃப்ரீ ரேடிக்கல் அதிகரித்து விடுகிறது. இந்த நீர்முள்ளியில் ஆன்டிபயாட்டிக் பண்புகள் உள்ளதால் நீரிழிவை கட்டுப்படுத்தி இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது இந்த neermulli. இந்த நீர்முள்ளியை பற்றி கூறிய கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.